வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். நேத்திக்கு ஆண்டாள் நாச்சியார் கண்ணன் கிட்ட போய் நோன்பு நிறைவு செய்வதற்கு எனக்கு இடம் தந்து அருள மாட்டியா அப்படின்னு கேட்டா. இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் கண்ணன் கிட்ட என்ன கேட்க போறான்னு பாப்போமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறா ஆண்டாள் நாச்சியார். எல்லாரையும் காக்கக்கூடிய கோவிந்தனே, நீ எங்களுக்கு அருட்செல்வத்தை தருவதற்காக வாரி வாரி வழங்குவதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். ஆனா நீ அருட்செல்வத்தை மட்டும் தந்தா போதுமா? இந்த உலகத்துல வாழணும்னா பொருட்செல்வமும் வேணும் இல்லையா? பொருட்செல்வம் இருந்தாதானே எல்லாரும் மதிப்பாங்க. அதனால எங்களுக்கு என்னென்ன வேணும் தெரியுமா? கையில போட்டுக்கிறதுக்கு சூடகம் வேணும், தோல்ல அணிஞ்சுக்கிறதுக்கு பாகுவலயம் அப்படிங்கிறது வேணும், அதுக்கப்புறம் காதுல மாட்டிக்க தோடு வேணும், கருணப்பூ வேணும், கால்ல அணிஞ்சுக்க பாடகம் வேணும். இந்த அணிகலன்கள்லாம் எனக்கு கொடு, புது புது ஆடைகளை எல்லாம் கொடு. கண்ணா, உன்னை பார்த்த மகிழ்ச்சியில நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பால் சோறும் நெய் சோறும் முழங்கை வழிவார சாப்பிட போறோம். அப்படி முழங்க வழிய வழியற அளவுக்கு நாங்க சாப்பிட போறோம். எப்படி நோன்பு நோக்கும் போது ஆரம்பத்துல ஆயர்குல பெண்கள் எதையெல்லாம் திறந்தாங்களோ, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி அப்படின்னு சொன்னவங்க இப்போ முழங்கை வழிவார பால் சோறு சாப்பிட போறோம், நெய் சோறு சாப்பிட போறோம். எதனால? உன்னை பார்த்த மகிழ்ச்சியினால சாப்பிட போறோம் அப்படின்னு பாடுற ஆண்டாள் நாச்சியார். இன்னைக்கும் வைணவர்கள் கிட்ட, பெருமாளை வழிபடுறவங்க கிட்ட கூடாரவல்லி விழா அப்படின்னு கொண்டாடுற வழக்கம் இருக்கு. அன்னைக்கு நெய் மிதக்கிற மாதிரி அக்காரடிசில் பண்ணுவாங்க. சக்கரை பொங்கல் கணக்குக்கு இனிப்பா நெய் மிதந்துட்டு இருக்கும். அப்படி அருமையா செஞ்சு கண்ண பெருமான பெருமாளை நினைச்சு வணங்குவாங்க. அப்படி அருமையா இந்த நோன்பை நிறைவு செய்வதற்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்கிற ஆண்டாள் நாச்சியார். நாமும் இந்த நல்ல நாள்ல ஆண்டாளை போல திருநாமங்களை, இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.